Welcome back to our channel. Today in this video, Tamil Nadu State Board syllabus, Class eight English, Unit six Friendship. இதில் இருக்கக்கூடிய செக்ஷன் த்ரீ குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். Section one and section two இந்த இரண்டு பகுதிகளும் வீடியோவாக ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்டு விட்டுள்ளன. அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். Now let us continue with our studies. Section three, reading. Read this section in pairs. இந்த பகுதியை இரண்டு இரண்டு பேர்களாக சேர்ந்து, ஜோடியாக சேர்ந்து இதை வாசியுங்கள். Vetri went straight to Asif's office. வெற்றி நேராக ஆசிஃபின் அலுவலகத்திற்கு சென்றார். As he reached the gate, the security stopped him. Whom do you want to meet, sir? அவர் அந்த வாயிலை அடைந்த பொழுது, அதாவது அந்த கேட்டை அடைந்த பொழுது, அங்கிருந்த காவலர் அவனை தடுத்து, Whom do you want to meet, sir? நீங்கள் யாரை பார்க்க வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். வெற்றி நர்வஸ்லி செட். அதுக்கு வெற்றி எப்படி சொன்னார்னா, ஒரு பதட்டத்துடன் சொன்னார். என்ன சொன்னார்னா, I want to meet Asif, I am his friend. நான் ஆசிஃபை சந்திக்க விரும்புகிறேன், நான் அவருடைய நண்பர். The security was astounded. Mister Asif is our M D. Are you sure you want to meet him? இப்ப அஸ்டவுண்டட் அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். அஸ்டவுண்டட் அப்படின்னா பிரமித்து போதல், அப்படியே பிரமிச்சு போறது ஆச்சரியத்துல. அதாவது என்ன இவரு என்ன பேசுறாரு அப்படின்ற மாதிரி. Mister Asif is our M D. Asif என்பவர் எங்களுடைய எம்டி. எம்டினா என்ன? மேனேஜிங் டைரக்டர், அந்த கம்பெனிக்கு நிர்வாக இயக்குனர். Are you sure you want to meet him? நிஜமாக தான் சொல்றீங்களா, நீங்க அவரை சந்தித்தாகணுமா அப்படின்ற மாதிரி கேட்கிறார். ஏன்னா இவருடைய தோற்றம் அந்த அளவுக்கு ராயலா இல்லை. அப்ப ஒரு எம்டியை பார்க்க வர்றாரு, அவருடைய நண்பர்னு வேற சொல்றாருன்னு இவரை பார்த்து அவரால் நம்பவே முடியலை. அதனால பிரமித்து போய், உண்மையாக தான் சொல்றீங்களா, நீங்க அவரை பார்த்து தான் அவரை பார்க்கணும்னு நீங்க நெசமாக தான் சொல்றீங்களா, உறுதியா இருக்கீங்களான்னு கேட்கிறார். வெற்றி ஹெசிடேட்டிங்லி செட். அதுக்கு வெற்றி என்ன செய்யறாருன்னா தயங்கி தயங்கி சொல்றார். Yes, I am his friend from his native place. ஆம், நான் அவருடைய நண்பர் தான், அவருடைய சொந்த ஊரிலிருந்து வருகிறேன்.
The security said, check with the people in the reception, sir. I don't know if you will get an appointment. அதுக்கு அந்த காவலர் என்ன சொல்றாருன்னா, காவலாளி, check with the people in the reception sir. இங்கே ரிசப்ஷன்றது எதை குறிக்குதுன்னா வரவேற்பு அறை. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல், பெரிய பெரிய அலுவலகங்கள், கம்பெனிஸ்லாம் அந்த ரிசப்ஷன்னு ஒன்று இருக்கும். ஒரு ஒரு இது மாதிரி இருக்கும் அந்த வரவேற்பு அறை. அங்கே வந்து ரிசப்ஷனிஸ்டெல்லாம் இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்கள போய் நீங்கள் கேளுங்க, கேட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த எம்டி ஆசிஃப் அவர்களை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றார். Next paragraph, Vetri walk to the reception. இப்போ வெற்றி அந்த வரவேற்பு அறைக்கு போறாரு. Receptionist asked him, how can I help you? அப்போ அங்கே இருந்த அந்த ரிசப்ஷனிஸ்ட், அந்த வரவேற்பதற்காக ஒரு நபரை நியமிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு பேர் தான் ரிசப்ஷனிஸ்ட். அவங்க கேட்குறாங்க, நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? Vetri said, can I meet your M D? Please tell him Vetri from Keelakudi has come to meet him. Vetri சொன்னார், நான் உங்களுடைய எம்டியை சந்திக்க முடியுமா? தயவு செய்து அவரிடம் கூறுங்கள், கீழக்குடியிலிருந்து வெற்றி என்பவர் உங்களை சந்திப்பதற்காக வந்து இருக்கிறார் என்று. Suddenly the receptionist rose from her chair. இப்போ இங்க ரோஸ் அப்படின்னா என்ன? ரோஸ்னா ரோஜா பூ அப்படிதான் நமக்கு தெரியும். அது வந்து நவுன், பெயர் சொல். இங்க வந்து இந்த ரோஸ் அப்படின்ற சொல் வந்து ரைஸ், ஆர்ஐஎஸ்சி, ரைஸ்னா என்ன? எழுந்திரு. அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் தான் ரோஸ். ரைஸ், ரோஸ், ரிசன் அப்படின்னு வரும். அப்ப suddenly the receptionist rose from her chair அப்படின்னா திடீரென அந்த வரவேற்பு அறையில் இருந்த அந்த நபர், அந்த பெண்மணி அவளுடைய இருக்கையிலிருந்து எழுந்தி எழுந்தார். The door behind Vetri open. வெற்றியின் பின்புறம் இருந்த அந்த கதவு திறந்தது. Vetri got a pat on his back. இப்போ வெற்றி தன்னுடைய அவருடைய முதுகில் யாரோ தட்டி கொடுப்பதை போன்று இருந்தது. பேட்னா என்ன? தட்டி கொடுப்பது. Finally you found me. I saw you through the C C T V camera. கடைசியா நீ என்னைய கண்டுபிடிச்சிட்ட. உன்னைய நான் அந்த சிசிடிவி கேமரா மூலமாகவே நான் என்ன செஞ்சிட்டேன், பார்த்துட்டேன். செட் ஆசிஃப் அப்படின்னு ஆசிஃப் சொல்றார். அப்ப தட்டி கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை, அந்த எம்டி, அதாவது வெற்றியுடைய நண்பன் ஆசிஃப் தான்.
இதை வந்து வெற்றி எதிர்பார்க்கவே இல்லை. So Vetri was dumbfounded. இங்கே அந்த பி வந்து சைலண்ட், டம்ப் அப்படின்னு வாசிக்கக்கூடாது, டியூஎம் டம் ஃபவுண்டட், அவ்வளோதான். ஏன்னா பி சைலண்ட். அப்போ டம் ஃபவுண்டட் அப்படின்னா என்ன? எதிர்பார்க்கவே இல்லை வெற்றி, அதனால பேச முடியாமல் திகைத்து போய் என்ன செய்வது என்ன பேசுவது என்று திகைத்து போய் நிற்றல், அதுக்கு பேர் தான் டம் ஃபவுண்டட். அடுத்து Vetri gathered, no Asif, I never got the chance to visit Chennai. Now I have come to attend my friend's wedding, so I thought I would come to meet you. இப்போ வெற்றிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு வழியா அந்த தைரியத்தை வரவழைத்து கொண்டு, அதாங்க கேதர்ட். பொதுவாக கேதர்னா என்ன அர்த்தம்னா சேகரித்தல் அப்படின்னு அர்த்தம். பொருட்களை சேகரித்தல், பணத்தை சேகரித்தல், அதான். ஆனால் இந்த இடத்துல அது அர்த்தம் வராது. இங்க வெற்றி கேதர்ன்றது எதை குறிக்குதுன்னா, அவர் திகைச்சு போய் நிற்கிறார் ஒரு வித பயம் கலந்த இதோட ஆச்சரியத்துடன். அப்ப ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு பேசினார், அதாங்க அர்த்தம். நோ ஆசிஃப், இல்லை ஆசிஃப், சென்னையில் உன்னை சந்திக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பே ஒருபோதும் கிடைக்கல. நவ் இப் தற்பொழுது I have come to attend my friend's wedding, என்னுடைய நண்பனுடைய திருமணத்தை அட்டன் பண்ணுறதுக்காண்டி நான் வந்திருக்கிறேன். So I thought I would come to meet you, எனவே உன்னைய வந்து சந்திக்கலான்னு நான் நினைச்சேன் அப்படின்னு ஒரு வழியாக சமாளிக்கிறார். ஆனால் ஆக்சுவலாக அவர் வந்த நோக்கம் வேற, சமாளிக்கிறார். They spoke about their school days and the fun they had. அப்போ அவங்க இருவரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களுடைய பள்ளி நாட்களையும் அந்நாட்களில் அவர்களுக்கு இருந்த அந்த சில விஷயங்களையும் அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. ஃபன்னா என்ன, ஜாலியாக இருந்த அந்த தருணங்கள், அதை பற்றி அவங்க பகிர்ந்துக்கிறாங்க. Then they discuss their business. பிறகு அவர்களுடைய தொழில்களை குறித்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. Asif took Vetri to his home for lunch. இப்போ ஆசிஃப் வந்து வெற்றி அவருடைய வீட்டிற்கு மதிய உணவிற்காக அழைத்து செல்கிறார். Vetri was surprised to see that everyone knows him. இப்போ வெற்றிக்கு வெற்றி வந்து மிகுந்த ஆச்சரியம் அடைகிறார். ஏன்னா ஆசிஃபினுடைய குடும்பத்தில் இருந்த ஒவ்வொருவரும் இவரை பற்றி அறிந்திருக்கிறார்கள். Asif's wife said, "We all know you, but this is the first time we are meeting you in person." இப்போ ஆசிஃப்னுடைய மனைவி சொன்னார், we all know you, நாங்கள் எல்லோரும் உங்களை பற்றி அறிவோம், but this is the first time we are meeting you in person. இப்போ இந்த இன் பர்சன் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா நேரடியாக, அதாவது உங்களை பற்றி தெரியும், ஆனால் இதுதான் உங்களை நேரடியாக முதல் முதல்ல நாங்கள் பார்க்குறோம், அதான் இதனுடைய அர்த்தம்.
He stayed till the evening and Asif dropped him in the railway station. மாலை நேரம் வரைக்கும் ஆசிஃப் அங்கேயே தங்குகிறார். அப்புறம் ஆசிஃப் வந்து மாலை நேரம் வரைக்கும் வெற்றி அங்கேயே தங்குறாரு. அதுக்கப்புறம் ஆசிஃப் வந்து அவரை கொண்டு வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் புகைவண்டி நிலையத்தில் வந்து இறக்கி விடுறார். Next paragraph. Vetri reached home and told his wife everything in detail. இப்போ வெற்றி திரும்ப அவருடைய வீட்டுக்கு வர்றாரு. வந்து அவருடைய மனைவியிடம் நடந்த எல்லாவற்றையும் தெளிவாக விளக்குகிறார். இன் டீடைல் அப்படின்னு என்ன தெளிவாக கூறுதல். She knew her husband, so she didn't ask anything else. அவளுக்கு அவளுடைய கணவனை பற்றி நன்றாக தெரியும். அதனால் எனவே வேறு எதை பற்றியும் அவள் கேட்கவில்லை. Two days later Vetri received a call. இரண்டு நாட்கள் கழித்து வெற்றிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. Am I speaking to Vetri? நான் வெற்றி என்பவரிடம் பேசிக்கொண்டிருக்கிறேனா அப்படின்னு அந்த பக்கம் இருந்து ஒரு குரல் கேட்குது. Vetri said yes. ஆம்னு வெற்றி சொல்றாரு. The voice said, அந்த குரல் இவ்வாறு கூறியது. Our M D Mister Asif has assigned a project to you. எங்களுடைய மேனேஜிங் டைரக்டர், நிர்வாக இயக்குனர் ஆசிஃப் அவர்கள் உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட், அதாவது தொழில் ரீதியான ஒரு ப்ராஜெக்டை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. He wants to meet you. அவர் உங்களை சந்திக்க விரும்புகிறார். Will you be able to come to Chennai? உங்களால் சென்னைக்கு வர முடியுமா அப்படின்னு அந்த குரல் கேட்குது. Vetri couldn't believe it. வெற்றியால் இதை நம்பவே இயலவில்லை. இப்போ வெற்றி வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா இவர் வந்து தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் வந்து அவர் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. இருந்தாலும் இப்படி நண்பர்கிட்ட இருந்து இப்படி திடீர்னு ஒரு உதவி வந்ததை அவரால் நம்ப முடியலை என்பதோடு இந்த பாடம் முடிகிறது. Let us continue with our studies with the exercises of this lesson in the next video. அதுக்கு முன்னால இந்த செக்ஷன் த்ரீல வந்திருக்கக்கூடிய அந்த ஹார்ட் வேர்ட்ஸ் அதுக்குரிய மீனிங்ஸை பார்த்துடலாம். மீனிங்ஸ் ஒன், நர்வஸ்லி பதற்றத்துடன். நம்பர் டூ, ஆஸ்டவுண்டட் பிரமித்து போதல். நம்பர் த்ரீ, ஹெசிடேட்டிங்லி தயக்கத்துடன். நம்பர் ஃபோர், ரிசப்ஷன் வரவேற்பு அறை.
Number five M D, managing director, தமிழில் நிர்வாக இயக்குனர். நம்பர் சிக்ஸ் பேட். பேட்னா என்ன? தட்டி கொடுத்தல். தட்டி கொடுப்போம்ல, நல்லா செஞ்சிருக்கிற, நல்லா படி, அந்த மாதிரி. அடுத்து நம்பர் செவன் சிசிடிவி. இப்போ சிசிடிவினா என்ன? இப்போ ஒரு பெரிய கடைகள், பெரிய ஷாப்பிங் மால், பெரிய நிறுவனங்களில் வந்து பல பகுதிகள் இருக்கும். அப்போ வந்து அந்த ஓனர் வந்து ஒவ்வொரு பகுதிக்காக போய் போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால சிசிடிவி வச்சுருப்பாங்க. ஒரே அந்த டிவி ஸ்க்ரீனில் பல இடங்களில் இருக்கக்கூடிய நடைபெறக்கூடிய செயல்பாடுகளை அவங்க வந்து கண்காணிச்சுக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் சிசிடிவி. இதோடைய அப்ரிவியேஷன் என்னன்னா க்ளோஸ்ட் சர்க்கியூட் டெலிவிஷன், அக தொலைக்காட்சி. அதாவது ரொம்ப தூரத்தில் இருந்து ரிலே பண்ணுறது கிடையாது. ஒரு சிறிய ஒரு நெட்வொர்க்கை வச்சு அதற்குள்ளே நடைபெறக்கூடிய காட்சிகளை பார்க்கக்கூடியதுனால இதுக்கு பேர் க்ளோஸ் சர்க்கியூட் டெலிவிஷன் டெலிவிஷன் அதாவது அகத்தொலைக்காட்சி. அதாவது ஒரு ரூமுக்குள்ளேயோ ஒரு ஒரு நிறுவனத்துக்குள்ளேயோ இருக்கக்கூடிய காட்சிகளை மட்டும் பார்த்துக்கிறலாம். அதனால தான் அதுக்கு அகத்தொலைக்காட்சின்னு தமிழில் பேர் வச்சாங்க. அடுத்து நம்பர் எயிட் டம் ஃபவுண்டட், பேசாமல் திகைத்து போய் நிற்றல். நம்பர் நைன் கேதர், வரவழைத்து கொள்ளுதல். எதை வரவழைத்துக் கொள்ளுதல்? தைரியத்தை. இந்த இடத்துல அதுதான் மீனிங். ஸோ இதோடு இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த பாடத்திற்குரிய பயிற்சி வினாக்களுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.